வணக்கம். இந்த வார பலன்கள் துலாம் ராசிக்கு பார்க்கலாம். வாக்கு ஸ்தானாதிபதியான செவ்வாயோட ராசிநாதன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல கூடி உச்ச நிலையில் இருக்கிறதுனால இந்த வாரம் நீங்கள் மனமுவந்து சொல்லும் வார்த்தைகள் பலிக்கும் என்பதால் துலாம் ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கையுடன் செயலாற்றும் வாரமாக இது இருக்கும். குறிப்பிட்ட சிலர் துலாத்தினர் வந்துட்டு எதையும் பேசி ஜெயிக்கிற வாரமாக இருக்கும். சிலருக்கு மே பொன் பொருள் சேர்க்கை உண்டு. குழந்தைகள் பேரில் சேமிக்க முடியும். தன லாபங்கள் இருக்கும். குடும்ப குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி உறவு நல்லபடியாக மாறும். கருத்து வேறுபாடு, குடும்ப பிரச்சனை அல்லது வேலை விஷயமாக பிரிந்திருந்த தம்பதியினர் ஒன்று சேருவார்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரம் குறையும்னாலும் லாபம் அதிகம் இருக்குங்கிறதுனால குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. வருமானத்தில் எந்தவித குறைவும் இருக்காது. சொந்த தொழில் செய்பவங்க தங்களோட தொழில் விரிவாக்கத்தின கொஞ்சம் கவனமாக செயல்படுத்துறது நல்லது. மூத்த அண்ணன் அக்கா இருந்தாங்கன்னா உதவுவாங்க. தந்தை வழி உறவினர்களிடம் பிரச்சனைகள் வரலாம். குறிப்பிட்ட சிலருக்கு பெண்களால் லாபம் உண்டு. அலுவலகங்களில் சுமூகமான நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு குலதெய்வ வழிபாடோ புனித யாத்திரையோ அமையும். இதுவரைக்கும் மந்தமாக இருந்து வந்த தொழில், வியாபாரம் போன்றவைகள் இனிமேல் விறுவிறுப்புடன் நடக்க ஆரம்பிக்கும். தொழில், வேலை, வியாபாரம் போன்ற இனங்களில் பின்னடைவுகள் இருக்காது. Thank you.